அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மணப்பாறை மக்கள் ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்களேன். அப்பதான் உங்களுடைய மாஸ் என்னங்கிறது தெரியும் இந்த இடத்துல. ஸோ ஏன் கைத்தட்ட சொல்றேன் அப்படின்னு தப்பா நினைக்காதீங்க. கைத்தட்ட இதயத்துக்கு ரொம்ப நல்லது, ஹார்ட் அட்டாக் வராதான். ஸோ கை தட்டிக்கிட்டே இருங்க. யார் பெத்த பையனோ தனியா பேசிட்டு இருக்கான்னு நினைக்காம உங்க வீட்டு பையனா நினைச்சு நீங்க கை தட்டி உற்சாகப்படுத்தணும் சார். ஓகேங்களா சார்? Okay sir. First எந்த நடிகரை கூப்பிடலாம் நம்ம ஃபங்க்ஷன்? கண்டிப்பா வந்து தளபதி ஃபேன்ஸ், தலை ஃபேன்ஸ் இருப்பீங்க, அதுல டவுட்டே கிடையாது. கண்டிப்பா நான் பேசுறேன். அதுக்கு முன்னாடி வந்து சீனியர் ஆர்டிஸ்டுக்கு ஒரு மரியாதை இருக்கு இல்லைங்களா? ஸோ ரஜினி சார் ஃபேன்ஸ் எவ்வளவு பேர் இருக்கீங்க? ரஜினிகாந்த் சார், எஸ், அவர் கூப்பிடலாமா? எஸ்.
தமிழ் படங்கள்ல இங்க மரம் வச்சுக்கிட்டு மீச முறுக்கிக்கிட்டு லுங்கி கட்டிக்கிட்டு நம்பியாரு ஏ கபாலி அப்படி சொன்னதை குனிஞ்சு சொல்லுங்க சம்மா அப்படி வந்து நிப்பாரு. அந்த மாதிரி கபாலி நினைச்சியாடா? கபாலிடா, மணப்பாறை மக்கள்டா. ரொம்ப ரொம்ப வந்து இவ்வளவு கூட பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ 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 சந்தோஷமா இருக்குங்க. வாழ்க்கையில எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. எச்சச்ச கச்சச்ச கச்சச்ச கச்சச்சா. மகிழ்ச்சி. ஐயா, நீங்க சிரிச்சா கமலஹாசன் மாதிரி இருக்கீங்க. சிரிச்சுட்டு சந்தோஷமா இருங்க. நன்றி, வணக்கம். வரட்டுமா? வரேன். நன்றி.
Thank you. Next உலகநாயகன் கமல் சார் ஃபேன்ஸ் எவ்வளவு பேர் இருக்கீங்க? எவ்வளவு பேர் இருக்கீங்க? இருக்கீங்க. பிக் பாஸ் தான் பாப்பீங்க இல்லைங்க பெண்மணிகள். ஸோ அவங்களுக்கு, எஸ், அவங்களுக்கு கண்டிப்பா கூப்பிடலாம். வாங்க கமல் சார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உலகநாயகன் பத்மஸ்ரீ கமலஹாசன் பேசுகின்றேன். இந்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீங்க அனைவரும் கை தட்டினாதான் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக போகும். ஏன்னா அதற்காகத்தான் இன்றைக்கு இந்த ஒரு அருமையான நிகழ்வுகளை இந்த அமைப்பு செய்திருக்கிறது. கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான். அதே மாதிரி பிக் பாஸ் வந்து நீங்க பார்க்காத வரைக்கும் நல்லது. பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முடிந்துவிடும் என்று சொல்லிக்கொண்டு இந்த இடத்திலிருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, thank you so much. So next யாரு? பிளாஸ்ட் மூமெண்ட் அப்படின்றதுதான் இப்போ தளபதி. தம்பி எனக்கு ஒரு வீடியோஸ் மட்டும் எடுத்துருங்க தம்பி. Thank you. தளபதியா தலையா? நீங்க எடுத்துருங்க. தளபதி விஜய் சாருக்கு முன்னாடி தல அஜித் சார் ஃபேன்ஸ் எவ்வளவு பேர் இருக்கீங்க? போயிடலாமா? கண்ணாம்பூச்சி ரே ரே கண்டுபிடி யாரு தெரிக்க விடலாமா? ரொம்ப சந்தோஷமா இருக்கும் எல்லாரும் பார்த்தது. குட் பேட் அக்லி மூவி எவ்வளவு பேருக்கு பார்த்தீங்க? எல்லாருமே பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சா? என்னைக்குமே நம்மளை பத்தி நம்ம அதிகமா பேசக்கூடாது. நம்மளை பத்தி மத்தவங்க தான் அதிகமா பேசணும். தெரிக்க விடலாமா? மணப்பாறை மக்கள் தெரிக்க விட்டுட்டீங்க. Thank you so much. And அதுக்கு நெக்ஸ்ட் யாரு? தளபதி விஜய் சாரோட ஃபேன்ஸ் எவ்வளவு பேர் இருக்கீங்க? வாவ், இவ்வளவு பேர் இருக்கீங்க.
என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பார்ந்த ரசிகர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். நண்பா நண்பிகள் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது உங்க எல்லாரையும் பார்த்ததுல. இந்த ஒரு கோவில் நிகழ்ச்சியில இவ்வளவு ஒரு மக்கள் வெள்ளத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வந்திருக்கிற இடம் மணப்பாறைங்கன்னா சும்மா பட்டைய கிளப்பலாம். எப்படி பட்டைய கிளப்பலாம்? யார் அடிச்சா பொறி கிழக்கி பூமி எதிர்த்து உடம்புல தெரியுதோ அவங்க தாங்கன்னா மணப்பாறை மக்கள், இவங்க தாங்கன்னா மணப்பாறை மக்கள். அப்புறம் இன்னொன்னு சொல்லிடுறீங்கன்னா 2025 நம்மளோட தான், 2026 நம்மளோட நண்பா. வரட்டுங்களா? மூஞ்சி சரியில்லை, ஆளு சரியில்லை, அழகு சரியில்லை எவ்வளவோ சொன்னாங்க. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு தமிழ்நாட்டை விஜய்னு பேரை சொன்னா தளபதி அந்த மாதிரி தான். என் நெஞ்சில் குடியிருக்கும் மக்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு